நாம் கடைகளில் வாங்குகிற மயோனைஸ் விட நாம் வீட்லேயே செய்கிறது வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் நல்ல சுத்தமாகவும் இருக்குங்க. நான் இன்றைக்கி Athira Junction இல் நான் வெஜிடேரியன் மயோனைஸ் தான் செய்ய போகிறேன். இது செய்கிறதுக்கு ரொம்ப கொழுப்பில்லாத பொருட்கள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் உடலுக்கு எந்தவித தீங்கும் வராது. Athira Junction உக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த மயோனைஸ் செய்கிறதுக்கு ரெண்டு அவிச்ச முட்டையை நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கோங்க. கூடவே நல்ல பெரிய பல் கூட மூணு பல் போட்டுக்கோங்க. சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சாறு போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழச்சாறு. அடுத்ததாக தேவையான அளவு உப்பு, எனக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் தேவைப்பட்டுச்சு. ஒரு அரை ஸ்பூன் சீனி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் போல் தண்ணி இந்த வீடியோவில் காமிக்கிற அளவுக்கு மூடி வச்சு நல்லா அரைச்சிருங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய நான் வெஜிடேரியன் மயோனைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மயோனைஸை உங்களுக்கு தேவையான மாதிரி சாண்ட்விச்சோட பர்கர் இல்லாட்டி சிக்கன் ஃப்ரை, இந்த மாதிரி நான் வெஜிடேரியன் ஃப்ரைஸ், ஃபாஸ்ட் ஃபுட்டோட நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம வீட்டிலேயே செஞ்சனால எந்தவித ப்ரிசர்வேட்டிவும் போடலை. அதனால் ஒரு நாள் மட்டும்தான் இது உங்களுக்கு யூஸ் பண்ண முடியும். அதுவுமே நீங்கள் ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.